ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சீயக்காய் தூள் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இயற்கையான மூலிகைகள், அதுவும் அளவாக தான் போட்டிருக்கு. என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க விருப்பம் உள்ளவங்க போய் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் நாங்கள் சேர்க்க மாட்டோங்க. பூந்தி கொட்டை, வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, பூ, ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம் பொடி கொஞ்சம் போடுவேங்க. ஏன்னா அது வந்து பேனு ஈறு இருக்கிறவங்களுக்கு, பொடுகு இருக்கிறவங்களுக்கு நல்லதுன்ட்டு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வாசனைக்கு செண்பகப்பூ, எலுமிச்சந்தோல் இதெல்லாம் சேர்த்துருக்குங்க. இது நல்ல நைஸாகவும் இருக்கும், அதே டைம் நல்ல நுரத்தன்மையோடு இருக்குங்க. உங்களுக்கு எந்த கெமிக்கலும் இல்லை. இந்த மாதிரி ஸ்டாண்டிங் பவுச்லேயும் வரும். அளவு அதிகமாக வாங்குறவங்களுக்கு பாட்டில்ஸில் வருங்க. இப்போ நிறைய உள்ளே ஆற வச்சுருக்குறேங்க, சூடு இருக்குன்றதுனால. யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்தால் மறுபடியும் வாங்கிக்கோங்க. எப்போவும் ஷாம்பு அதெல்லாம் யூஸ் பண்ணுறத விட இது உங்களுக்கு நல்ல ஒரு இயற்கை இதோடு இருக்குங்க. பாய்ங்க.